பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம Yogam YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
சார், நீங்கள் ஆண்மை குறைவுக்கு வந்து நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கீங்க. பட் ஆனால் நிறைய பேருக்கு அது வந்து சரியாக புரிஞ்சிக்க முடியல. ஸோ கன்ஃபியூஸாக இருக்குது. அதை வந்து பார்ட் பார்ட்டாக நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் புரிஞ்சிக்கிறதுக்கு.
ஆண்மை குறைவு பாகம் ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமுக்ரா சூர்ணம் நம்ம கம்பல்சரி எடுத்தாகணும். அமுக்ரா சூர்ணம் அப்படிங்கிறது எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, இட்லி பாத்திரத்தை வாங்கிட்டு வந்து வச்சு அதில் மூணு லிட்டர் பால் ஊற்றிக்குங்க. ஒரு கிலோ அமுக்ரா கிழங்கு மேலே வந்து துணி வச்சு அது மேலே பாத்திரத்து மேலே போட்டுருங்க. நல்லா பாலை கொதிக்க விடுங்க. ஒன்றரை லிட்டராக சுண்டணும். அந்த பாலாவி எல்லாமே அந்த கிழங்குக்குள்ளே இறங்கிருக்கணும். அதுக்கப்புறம் அந்த கிழங்கை அரைச்சி பவுட்ரு பண்ணி ஒரு டம்ளர் சுடுபாலுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா ஆற்றி குடிக்கணும். காலை மற்றும் இரவு உணவுக்கு அப்புறம். ஆண்மை குறைவு சரியாகணும் அப்படின்னா நல்ல தூக்கம் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ நல்ல தூக்கத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதிக்காய் உடச்சி நெய்யில் போட்டு வறுத்து வச்சுக்கணும். ஜாதி பத்திரியை தனியாக அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கணும். கசகசாவையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இது மூணுமே சம அளவு சேர்த்து ஒன்றா கலந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சுடுபாலில் இது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா போட்டு ஆற்றி நாட்டு சர்க்கரை போட்டு குடித்தோம் அப்படின்னா நல்ல தூக்கம் வரும். அது மட்டும் இல்லாமல் ஜாதிக்காய் ஜாதி பத்திரி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல தூக்கமும் வரும், ஆண்மையும் அதிகரிக்கும். ஆண்மை குறைவுக்கு அடிப்படையில் இன்னொரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உடல் சூடு தான். இந்த உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் நிலாவரை பொடி கிடைக்கும், கடுக்காய் லேகியம் கிடைக்கும். நிலாவரை பொடி வந்து காலை மற்றும் இரவு உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஆற்றி குடிக்கணும். கடுக்காய் லேகியம் மாலை ஆறு மணிக்கு ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து சாப்பிடணும். இதை ரெண்டும் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்பு சூடு பத்து நாள்லேயே குறைஞ்சிரும். எளிமையாக நீங்கள் உடம்பு சூட்லேருந்து வெளியே வந்துடலாம். உடல் சூடு குறைஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக விந்தணுக்கள் உற்பத்தி ஆகிறது, ஆணுறுப்புல நரம்புகள் எல்லாம் சரியாக செயல்படுறது, ரத்தம் ஓட்டம் அதிகரிக்கிறது, உயிரணுக்கள் அதிகரித்து உங்களுக்கு ஆண்மை அதிகரிக்கிறத உங்களாலே நே நேரடியாக உணர முடியும். சார், காலையில் எந்திரிச்சா கூட ஆணுறுப்பு வந்து விரைப்புத்தன்மை இல்லாமல் சுருங்கி இருக்கு, எனக்கு இதனால் ரொம்ப அப்செட் ஆகுது மைண்டு அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பதிவு தான் இது. சாலாமிஸ்திரின்னு ஒரு பொருள் கிடைக்கும். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். சென்னை மாதிரியான பெரிய இடங்கள்ல தான் நமக்கு வந்து இந்த மாதிரியான பொருள் கிடைக்கும். ஒரு கிலோவே வந்து இருபத்தையாயிரம் ரூபா வரும். ஸோ இது நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ஐம்பது கிராம் இல்லை நூறு கிராம் மட்டும் வாங்கி நீங்கள் நெய்யில் போட்டு வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர் பாலில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இது நம்ம விந்தணு மாதிரி நல்லா கொல கொல கொலன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம நாட்டு சக்கரை போட்டு அதிலே ஆற்றி குடிக்கணும், வடிச்சிடக்கூடாது. இப்படி பண்ணும்போது நாலஞ்சு நாள்லேயே உங்களுக்கு காலைல தூங்கி எழுந்திரிச்சா ஆணுறுப்பு விரைப்புத்தன்மையோடு இருக்கிறத உங்களால் எளிமையாக ஃபீல் பண்ண முடியும். ஆண்மை குறைவுக்கு எளிமையான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் பாதாம் பிசின் கிடைக்கும், ஜாதிக்காய் கிடைக்கும், ரெண்டுமே வாங்கிட்டு வந்துருங்க. பாதாம் பிசினை வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. அதை தூசு கட்டையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நெய்யில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதே மாதிரி ஜாதிக்காயும் நெய்யில் போட்டு நல்லா வறுத்துட்டு ரெண்டையுமே அரைச்சி பொடி பண்ணி ரெண்டையும் சமமாக கலந்துக்குங்க. சம அளவு கலந்துட்டாலே போதுமானது. ஒரு டம்ளர் சுடுபாலில் ஒரு ஸ்பூன் போட்டு காலை மற்றும் இரவு உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா ஆற்றி குடிங்க. உங்களுக்கு விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும்.
ஆண்மை குறைவுக்கு இப்போ நான் சொல்ல வந்து மருந்து சொல்ல போகிறது கிடையாது, மருத்துவம் சொல்ல போகிறது கிடையாது, ஒரு பயிற்சி ஒன்று சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் மலம் அவசரமாக வருது அப்படின்னா அதை அடக்கி பிடிக்க இறுக்கி பிடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பொறுமையாக ஆசன வாயை இறுக்கி பிடிச்சிட்டு ஒரு அஞ்சு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பொறுமையாக ரிலீஸ் பண்ணணும். அப்படியே மெல்ல இறுக்கி பிடிக்கணும், மெல்ல ரிலீஸ் பண்ணணும், மெல்ல இறுக்கி பிடிக்கணும், மெல்ல ரிலீஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆணுறுப்புக்குள்ளே சக்தி போகிறத உங்களால் உணர முடியும். ஆணுறுப்புக்குள்ளே வந்து ரத்தம் ஓட்டம் போகிறது, உயிரணுக்கள் நல்லபடியாக உற்பத்தி ஆகிறது, அதீத ஸ்ட்ரென்த்து ஃபார்ம் ஆகிறது, உங்களுக்கு தாம்பத்தியத்தில் நேரம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பயிற்சி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும். ஆண்மை குறைவுக்கு உடல் சூடு ஒரு முக்கியமான காரணங்கிறதுனால அதை நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் ஓரிதழ் தாமரை பொடி அப்படின்னு ஒன்று கிடைக்கும். அது கூடவே வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணீர் விட்டன் கிழங்கு பொடியும் வாங்கிக்கோங்க. காலை மற்றும் இரவு உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து ரெண்டையுமே ஓரிதழ் தாமரை அரை டீஸ்பூன், தண்ணீர் விட்டான் கிழங்கு அரை டீஸ்பூன் எடுத்து தேனில் கலந்து நல்லா குழப்பி சாப்பிடுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளேயே உங்கள் உடம்பு சூடு குறையுது நல்லா ஃபீல் பண்ண முடியும். எனக்கு வாயு பிரச்சனையும் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஆண்மை சார்ந்த சிக்கலும் இருக்குது அப்படின்னா இது ரெண்டையும் சரி பண்ணுறதுக்கு என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் நிலப்பனை கிழங்கு பொடின்னு ஒன்று கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து காலை மற்றும் இரவு உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் சுடுபாலில் அரை ஸ்பூன் போட்டு குடிச்சிக்கிட்டாலும் சரி, நாட்டு சக்கரை போட்டு குடிச்சிட்டாலும் சரி, இல்லை அரை அரை ஸ்பூன் எடுத்து தேனோட கலந்து சாப்பிட்டாலும் சரி, இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு கேஸும் சரியாகும், ஆண்மை சார்ந்த சிக்கலும் சரியாகும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.